tamil பேசக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் இந்நேர வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த நாட்களில் வந்து மட்டக்களப்பில் இருக்கின்ற கூலாவடி பிரதேசத்தில் டிஸ்கோ மைதானத்துக்கு முன்பதாக இருக்கின்ற வீதியில் வந்து வீதியோர விற்பனைகள் நடைபெறுவதாகவும் இதன் மூலமாக வீதியில் செல்கின்ற அநேகமான மக்கள் பாதிக்கப்படுவதாக மக்கள் குரலாக ஒரு வீடியோ பதிவினை முன்வைத்திருந்தேன். அதற்கு எனது நண்பர் மாநகர சபையிடம் சென்று அங்கே ஒரு அதிகாரியிடம், அதுக்கு பொறுப்பான அதிகாரியிடம் அவர் பேசியிருந்தார். ஆனால் அவர் ஒரு பதிலை வழங்கி இருந்தார். அந்த பதிலை நான் இப்பொழுது நான் உங்களுக்காக காட்சிப்படுத்துகிறேன், பாருங்கள். இவ்வாறான அரச அதிகாரிகள் கூறுகின்ற பதில் மக்களிடம் சரியானதா? அன்பார்ந்த மக்களே, நீங்களும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இவ்வாறான அரச அதிகாரிகள் வார்த்தை பிரயோகம் மேற்கொண்டு துஷ்பிரயோகம் செய்கின்றார்கள் என்றுதான் நான் இந்த இடத்தில் கூறிக்கொள்வேன். ஒருவர் தன்னுடைய பிரச்சனையை கூறுவதற்காக உரிய அதிகாரியிடம் செல்லும் போது அவர் இவ்வாறான வார்த்தை ஒன்றை பேசினால் அவருடைய மனம் என்னவாகும், இந்த சமூகத்தில் அது எவ்வாறு பேசப்படும் என்பதனை நீங்கள் வந்து எல்லோருமே சற்று சிந்திக்க வேண்டும். இன்று மட்டக்களப்பு மாநகர முதல்வர் சிவம் பாக்கியநாதன் சார் அவர்களே, மீண்டுமாக நான் உங்களிடத்தில் கேட்டுக்கொள்கின்றேன், தயவு செய்து இந்த மக்களினுடைய குரலுக்கு செவி சாயுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய விடயங்களை பற்றி தான் நான் இந்த இடத்தில் பிரச்சனைகளாக முன்வைக்கின்றேன். தயவு செய்து மக்கள் கூறுகின்ற பிரச்சனைகளைத்தான் நான் இந்த இடத்தில் முன்வைக்கின்றேன். தயவு செய்து இதனை அவதானித்து செயற்படுங்கள். அத்துடன் கூட கடந்த நாட்களில் வந்து நான் சாணக்கியன் சாருக்கு ஒரு வீடியோ பதிவினை முன்வைத்திருந்தேன். அவர் நிச்சயமாக பார்த்திருப்பார் என்று நினைக்கிறேன். தயவு செய்து மட்டக்களப்பு மாநகரத்தில் இருக்கின்ற பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது சாணக்கியன் சார், தயவு செய்து கவனத்தில் கொள்ளுங்கள். இன்றைக்கு மக்களிடம் பேசப்படுகின்ற பேசும் பொருளான ஒரு விஷயம், மட்டக்களப்பு மாநகர சபை வந்து உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருப்பதாகத்தான் இப்பொழுது மக்கள் பேசுகின்றார்கள். அவ்வாறு இருந்தும் இவ்வாறான ஒரு நிலை, இவ்வாறான வார்த்தை பிரயோகம், வார்த்தை துஷ்பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டால் மக்கள் எங்கே சென்று முறையிடுவது? தயவு செய்து இதற்கான ஒரு நிரந்தரமான ஒரு நடவடிக்கை அதி சீக்கிரமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். ஏற்கனவே குறிப்பிட்டது போல இன்று வரை இந்த கூலாவடி பிரதேசத்தில் இருக்கின்ற டிஸ்கோ மைதானத்துக்கு முன்பதாக இருக்கின்ற அந்த வீதியில் இன்னும் ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்படவில்லை. இதைத் தொடர்ந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் இருக்கின்றது. இந்த வீடியோக்கு பின்பதாக ஒவ்வொரு பிரச்சனைகளை நான் வெளிப்படுத்த காத்திருக்கின்றேன். தயவு செய்து முதலாவதாக இதற்கான நடவடிக்கை எடுங்கள். அதே போல எங்களுடைய மாநகர எல்லைக்கு உட்பட்ட இடத்தில் வந்து, அதாவது நகரப்புற பிரதேசத்தில் வந்து இந்த மின் விளக்குகள் ஒளிருவது என்றது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாகத்தான் இருக்கின்றது இன்று வரை. அதையும் தயவு செய்து கவனத்தில் கொண்டு செயற்படுமாறு உங்களை அன்போடு அனைத்து அதிகாரிகளையும் கேட்டுக்கொள்கின்றேன். மிக முக்கியமாக சாணக்கியன் சார், நிச்சயமாக நீங்கள் செய்வீர்கள் என்று நம்புகிறேன். தயவு செய்து கவனத்தில் கொண்டு எங்களுக்கான மக்களின் குரலுக்கான தீர்வினை பெற்றுத் தருமாறு அன்போடு வேண்டி நிற்கின்றேன். நன்றி.